அஸ்ஸலாமு அலைக்கும். சம்மர் ஸ்பெஷல் Daily oru juice episode 25இல் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது வெள்ளரி பழ ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். வெள்ளரி பழம் இந்த வெயில் சீசனுக்கு மட்டும்தான் வரும். இதே மாதிரி வெடிச்சே தான் கிடைக்கும். வெள்ளரி பழத்தை எடுத்து இதே மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த வெள்ளரி விதையெல்லாம் எடுத்துருங்க. இந்த விதையை வெயிலில் காய வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். வெள்ளரி பழத்தை தோல் எடுத்துருங்க. தோல் வந்து ஈஸியாகவே உரிக்க வந்துடும். பழம் வந்து ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். உரிச்சிட்டு கையாலேயே பீசஸ் போட்டு நம்ம ஜூஸ்க்கு பிணைஞ்சு விட்டுக்கலாம். மிக்சியில் போடணுங்கிற அவசியம் இல்லை, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். வெள்ளரி பழம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வெயில் சீசனில் கிடைக்கக்கூடியது. வறட்சியை போக்கும். அதில் வந்து அதிகமாக தண்ணி சத்து இருக்கிறதுனால உடலை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கும். இதே மாதிரி பீசஸ் போட்டு சர்க்கரை தொட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இதே மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பிணைஞ்சி எடுத்துகிட்டு வேணுங்கிற அளவு சர்க்கரை போட்டுக்கோங்க. நீங்கள் ப்ரௌன் சுகர் வேணாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை நல்லா சர்க்கரை கரையிற வரைக்கும் கலந்து விட்டுட்டு பால் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. வெள்ளரி பழத்தில் vitamin C, vitamin A, vitamin K, நார் சத்து, கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது. ஸோ பசங்களுக்கு கண்டிப்பாக அந்த சீசனில் இந்த ஃப்ரூட் வாங்கி ஜூஸ் போட்டு கொடுங்க. ஒரு கிளாஸில் ஊற்றிட்டு வேணுங்கிற அளவு ஐஸ் க்யூப்ஸ் போட்டு பரிமாறுங்க. சூப்பரான வெள்ளரி பழ ஜூஸ் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும்.